செய்த தப்பையே நினைச்சிட்டு இருக்க கூடாதுப்பா. அதை மறந்து மன்னிச்சிடணும். இல்லைன்னா வாழ்க்கையே நரகமாயிரும்.
எப்படி சார், எப்படி சார் முடியும்? பேசுறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா பிராக்டிக்கலா முடியுமான்னு யோசிச்சு பாத்தீங்களா? அவ முகத்தை பார்த்தா சந்தோஷ் முகம்தான் சார் எனக்கு ஞாபகம் வருது. அவ செஞ்ச தப்புக்கு அவளை வெட்டி பொலி போட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போறதா சார் சரியா இருக்கும்.
வர்கீஸ்,
இல்ல அங்கிள், இல்ல, நான் தற்கொலை பண்ணிக்கணும் அங்கிள், நான் தற்கொலை பண்ணிக்கணும் அங்கிள். அதை விட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. உங்க ஒரே பையன் சந்தோஷ போட்டு தள்ளிட்டா நான் ஹாப்பியா ஜெயிலுக்கு போகணும் அங்கிள், ஹாப்பியா ஜெயிலுக்கு போகணும். எனக்கு என்னமோ அதான் சரின்னு படுது. நானும் ஆம்பளை தானே. ஆம்பளைனா அடுத்தவன் பொண்டாட்டி ஏமாத்துறது இல்லடா, பொண்டாட்டி மேல கைய வச்சவனா அடிச்ச கொன்னு போடுறதுன்னு உங்க பையனுக்கு நான் சொல்ல வேண்டாம். சந்தோஷுக்கு சாவு என் கையில தான், நோ டவுட். ஆமா ஆமா.
சிதம்பரம், அவன் இப்போ குடிபோத மயக்கத்தில் இருக்கான். நாம என்ன சொன்னாலும் இப்போ எடுபடாது.
டேய் டேய் சந்தோஷ், அப்படியே பிச்சு எடுப்பேன்டா.
இன்னொரு நாள் அவன் தெளிவாக நல்ல நிலைமையில இருக்கும்போது நாம வருவோம். இப்போ கிளம்பு,
விட மாட்டேன், விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
கிளம்பு.
அங்கிள், சந்தோஷுக்கு என் கையால தான் சாவு. அவனை எங்க பார்த்தாலும் நான் கொல்லாம விட மாட்டேன். ஆமா, அவங்கிட்ட சொல்லிடுங்க. ஏய் சந்தோஷ்.
ஆ, ப்ரொடியூசர் என்ன சொன்னாரு?
ஃபைனான்சியர் கிடைச்சிட்டாரு, இன்னும் 2 மாசத்துல படத்தை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னார்.
உனக்கு நம்பிக்கை இல்லையா?
என் கதையை கேட்டு ஓகே பண்ண 2 ப்ரொடியூசர்ஸும் இதே தான் சொன்னாங்க.
நிச்சயமா ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பா கிளிக் ஆகும்.
ஆட இங்க பாருடா, நீ என்ன, நீ எங்க ப்ரொடியூசர்ஸ் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட?
ஹேய், ஆமா, நான் என்ன அவ்வளோ அழகா இருக்கேனா? என்னை பார்த்தா நடிகை மாதிரி தெரியுதா?
உனக்கு என்ன குறைச்சல், ஹீரோயின் மாதிரி இருக்க.
அப்படியா?
என் படத்துல நடிக்கிறியா?
எனக்கு நடிக்க தெரியாதே.
அது ஒரு பெரிய விஷயமே இல்லை, நாங்க நடிக்க வச்சிருவோம்ல.
ஆமா, ஹீரோ யாரு?
யாருன்னா உனக்கு ஓகே?
Super star Rajinikanth.
எல்லா புதுமுகங்களும் இதையே சொல்லுங்க,
ஹலோ, எனக்கு நடிக்கிற ஐடியாலாம் இல்ல.
எனக்கு அதெல்லாம் தெரியும். அந்த கம்பெனில இருந்தவங்க உன்னை ஏன் புதுமுக நடிகை நினைச்சாங்க தெரியுமா? இந்த புதுசா நடிக்க வர்ற புதுமுக நடிகைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள வந்து ஒரு மிரட்சி இருக்கும், ஒரு படபடப்பு இருக்கும். நீ வந்து அந்த இடத்துக்கு புதுசா வந்திருக்கியா, இடம் புதுசு, சுத்தி இருக்கிற ஆளுங்களும் புது ஆளுங்க, முகத்தை வேற நீ பாவமா வச்சுட்டு உட்காந்துருப்ப. அதான் உன்னை பார்த்த உடனே ஆக்ட்ரஸ்னு முடிவே பண்ணிட்டாங்க.
ஒருத்தன் என்ன நிக்க சொல்லி ஹைட் பார்த்து ஓகேன்னு சொன்னான். நான் உன்னை என்னோட கம்பேர் பண்ணி சொல்றான்னு நினைச்சிட்டேன்.
என்னோடெல்லாம் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்க மாட்டான். அது நீ ஹீரோயினா நடிக்கிறனா ஹீரோ இருப்பார் இல்லையா, அந்த ஹீரோவோட ஹைட்டுக்கு உன் ஹைட் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துருப்பான்.
ஓ, இன்னொருத்தன் Tamil நல்லா பேசுவீங்களான்னு கேட்டான்.
இன்னைக்கு Tamil சினிமா இண்டஸ்ட்ரியில Tamil பேச தெரிஞ்ச நடிகைகள் எங்க இருக்காங்க?
ம்.
முக்காவாசி பேர் பாம்பே பேஸ்ட் ஆர்டிஸ்ட் தான். அவங்கள லொகேஷனுக்கு கூட்டு போய் நடிப்பு சொல்லித்தரது ரெண்டாவது விஷயம், Tamil சொல்லி கொடுக்கறது தான் எங்களுக்கு முதல் வேலை. ஐயோ, ஒவ்வொரு விஷயமும் புரிய வைக்கிறதுக்குள்ள எங்களுக்கு உயிர் போய் உயிர் வரும். அதனாலதான் அவன் உனக்கு Tamil பேச தெரியுமான்னு கேட்டிருப்பான். நீ தெரியும்னு சொன்னவொடனே அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பானே. பாரதி, நான் வேலை செய்யற இடம் எப்படி, என்னுடைய தொழில் எப்படிங்கிறது நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உன்னை அந்த கம்பெனி கூட்டு வந்தேன். அந்த இடத்துல உனக்கு இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப போர் அடிச்சிருச்சா?
நோ நோ, உன்னோட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனா அதுக்காக இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கெல்லாம் நான் வரமாட்டேன். போர் அடிச்சா கூட வீட்லயே இருக்கலாம்.
வேலை இல்லாம இருக்கிறது ரொம்ப போர் அடிக்குதா பாரதி?
போர் அடிக்கிறத விட என் வீட்டு நிலைமை உனக்கே தெரியுமே. நான் வேலைக்கு போயே ஆகணும் கதிர்.
நீ கவலைப்படாத, நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறேன். ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பாக்குறேன்.
அதெல்லாம் விடு. நம்ம ரெண்டு பேரும் அந்த கம்பெனியை விட்டு வெளியில வரும்போது அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் என்ன சொன்னாங்க கவனிச்சியா?
என்ன சொன்னாங்க?
சூப்பர் செலெக்ஷன் அப்படின்னு உன்னை பார்த்து சொன்னாங்க.
ம், அப்படியா?
பக்கத்துல தானே நின்ன, பார்க்காத மாதிரி பேசுற.
ஏண்டா சிதம்பரம், வெறும் ஒரு காஃபி சாப்பிட இவ்வளவு தூரம் வரணுமா?
காபி சாப்பிட்றதுக்காக வரலப்பா, இந்த பக்கம் போகும்போது ஆம்பியன்ஸ் நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கேன்னு வந்து உட்காந்தேன், அவ்வளோதான்.
ரவி, அந்த ஏஜஸ் கம்பெனி பார்ட்டி ஆர்டர் முடிச்சுட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
Okay sir.
ஓகேவா?
அப்புறம் பத்ரி,
வணக்கம் அங்கிள். அமெரிக்காலேருந்து எப்போ Chennai க்கு வந்தீங்க? அங்கிள், நான் யாருன்னு தெரியலீங்களா? பார்த்திபன். லாஸ் ஏஞ்சல்ஸில் உங்கள் ஃப்ரெண்டு சிவசுப்ரமணியம் இருக்கார் இல்லையா, அவரோட சன் பார்த்திபன்.
ஓஹோ,
அப்பா கூட என் ஃபோட்டோவை உங்களுக்கு மெயில் பண்ணியிருந்தாரே.
அந்த பார்த்திபனா? உட்காருப்பா, உட்கார் உட்கார் உட்கார், சிட்டம். இந்த ஹோட்டல் ஒன்று தானேப்பா?
ஆமாம் அங்கிள், இது என்னோட ஹோட்டல் தான்.
இந்த பார்த்திபன் யார் தெரியுமா? லாஸ் ஏஞ்சலஸில் என் ஃப்ரெண்டு சிவசுப்ரமணியன் ஒருத்தன், அவன் அங்கே ஒரு ஹோட்டலை ரன் பண்ணுறான்.
ஓ,
எப்போ ஒரு தடவை அவங்ககிட்ட தேவிக்கு அலையன்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருந்தப்போ இந்த மாதிரி பார்த்திபன் ஒரு சன் இருக்கான், அவனே பாருன்னு சொன்னான். பார்த்தேன் சீரியஸாக, காட் டின்ட் ஒப்ளைஜ், நடக்கலை, என்ன பண்ணுறது?
கல்யாணங்கிறது நானும் நீயும் முடிவு பண்றது இல்லை, அது ஏற்கனவே முடிவான விஷயம். நம்ம கையில் என்ன இருக்கு?
நான் நம்பிக்கையோடு தான் இருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, சாருக்கு தேவியை பிடிக்கல, ரிஜெக்ட் பண்ணிட்டாரு.
அங்கிள், தேவியை நான் ரிஜெக்ட் பண்ணனா அப்படின்னு உங்களுக்கு யார் சொன்னது?
என் தம்பி நட்ராஜ் தான் சொன்னான்.
அங்கிள், உங்கள் பொண்ணு தேவிக்கு தான் என்ன பிடிக்கல.
அது வேற ஒன்றும் இல்லை தம்பி, நீ கொஞ்சம் பூசினா மாதிரி ஆரோக்கியமா நல்ல புசு புசுன்னு இருக்கியா, அதனால தான் தேவிக்கு பிடிக்கல. ஒன்று செய்ய, ஒரு மாசம் கரெக்டா ஜிம்முக்கு போயிட்டு வாயேன், உடனே 6 பேக் உனக்கு கிடைச்சிடும்.
அப்படி நான் சிக்ஸ் பேக்காக இருந்தால் கூட தேவிக்கு என்ன பிடிக்காது.
தேவியை விடப்பா, உனக்காக கியூவில் 1000 பொண்ணுங்க நிற்பாங்களே.
அது உண்மைதான். ஆனால் உங்கள் தேவிக்கு நீங்கள் இன்னும் 1000 பேரை பார்த்தாலும் அவ யாரையும் பிடிக்கலன்னு தான் சொல்லுவா.
ஒரு விதத்தில் அது நல்லது தான் அங்கிள். தயவு செஞ்சு அவளுக்கு யாரையோ கல்யாணம் செஞ்சு வச்சிடாதீங்க. என்னடா இவன் இப்படி சொல்கிறானேன்னு சொல்லி உங்களுக்கு என் மேலே கோபம் கூட வரலாம். பிஸ்னஸ் பண்ணுற இந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு ஒரு கோயில் மாதிரி. இங்கே உள்ள வந்தாங்க யாரையும் நான் வெளியில் போன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட என்னையா சொல்ல வச்சுட்டா உங்கள் பொண்ணு தேவி. இதுதான் உண்மையிலே நடந்தது. தேவி துப்பாக்கியோட வந்து மிரட்டினது இப்போ என் கண்ணிலேயே நிற்குது பாருங்க. இப்போ கூட கையெல்லாம் எனக்கு ஷிவரிங்கா இருக்கு.
என்னது, தேவி துப்பாக்கி வச்சு மிரட்டினாளா?
நான் ஒன்றும் பொய் சொல்லலை. போய் உங்க பொண்ணுகிட்டயே விசாரிங்க.
தம்பி, என் பொண்ணு கொஞ்சம் கோவக்காரி தான். ஆனா இப்படி துப்பாக்கியை கொண்டு மிரட்டுற அளவுக்கு நம்ப முடியல. நான் எதிர்பார்க்கல.
அங்கிள், உங்க பொண்ணுகிட்ட வெறும் கோவம் மட்டும் இல்லை, ஈகோ, ஆணவம், அகம்பாவம், திமிரு அத்தனையும் இருக்கு. முதல்ல அவளை குடும்பம், அன்பு, பாசம் அதெல்லாம் கத்துக்க சொல்லுங்க. அட இதெல்லாம் கூட அப்புறம். முதல்ல அவளை ஒரு பொண்ணா மாத்துங்க.
Chidambaram, I am really very sorry. சந்தோஷ பற்றி தான் தெரிஞ்சுக்கலன்னு நினைச்சேன், இப்போ தான் தெரியுது. தேவியை பற்றி கூட நான் தெரிஞ்சுக்கல. தெரிஞ்சிருந்தா சத்தியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்.
விட்ற, கூட இருந்த நடராஜனாலேயே அவளை புரிஞ்சுக்க முடியல. ஒன்னால் எப்படி முடியும்?
என்னடி?
அங்க பாருங்க,
ம்,
தேவியே இன்னும் வரல. எப்ப அவ வீட்டுக்கு வருவான்னு கேக்குறாரு.
நீ தேவிக்கு ஃபோன் பண்ணி உடனே அவளை வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியதானே?
பண்ணிட்டேங்க, வழக்கம் போல அவ போனே எடுக்க மாட்றா.
ம், சரி விடு, நான் சமாளிச்சுக்கிறேன். இன்னமும் மூச்சிட்டு இருக்கீங்க என்னண்ணே? மணி 11 ஆக போகுது. இந்நேரம் நீங்கள் பாதி தூக்கத்தில் இருக்கிறவர், போய் தூங்குங்கண்ணே.
நான் தூங்குறது இருக்கட்டும்பா, தேவி இன்னும் வீட்டுக்கு வரல தெரியுமில்ல?
அது வெளியே போயிருக்கா, போன இடத்துல கொஞ்சம் முன்ன பின்ன அதான் லேட்டாகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் போய் தூங்குங்கண்ணே.
தென்ன இப்படிதான் லேட்டா வராளா?
இல்லை, தினம்லாம் இப்படி லேட்டாலாம் வரமாட்டா. எப்பாவது ஃப்ரெண்ட்ஸை பார்க்க வெளியே போனால் கொஞ்சம் எப்படி லேட்டாகும். அதுவும் இன்றைக்கி ஆக்சுவலாக 5 மணிக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸே பார்க்க போனா, அதான் இவ்வளவு லேட்டாகுதுன்னு நினைக்கிறேன். அண்ணே, தேவி இப்படி வெளியே போயிட்டு லேட்டாக வருத நான் உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன்னு நீங்கள் வருத்தப்படலாம். காரணம் என்னென்னா, சின்ன பொண்ணு, மெல்ல சொல்லி புரிய வச்சுக்கலாம். நாம் சொன்னால் கேட்காமையா போயிட போகிறான்னு தான் உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன்.
அது இருக்கட்டும், பார்த்திபன்ல இவ்வளவு பிடிக்கலன்னு சொன்னதா நீ சொன்ன? இவ பார்த்திபனை பிடிக்கலன்னு சொல்லியிருக்கலாம்.
நீங்கள் அவனை மீட் பண்ணிட்டீங்களாண்ணே?
இவ துப்பாக்கி எடுத்துட்டு போய் சுட்டுடுன்னு மிரட்டினாளா?
சாரிண்ணே, அது ஆக்சுவலாக என் மிஸ்டேக் தான். நான் தான் கவனக்குறைவாக துப்பாக்கியை வெளில வச்சிட்டேன். அதை எடுத்துகிட்டு போய் தான் அவள் அவனை மிரட்டிட்டு வந்திருக்கா. ஆக்சுவலாக தேவி என்கிட்ட துப்பாக்கியை திருப்பி கொடுக்கும்போது தான் அவன் என் துப்பாக்கியை எடுத்துகிட்டு போயிருக்கான்ற விஷயமே எனக்கு தெரியும். உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், பட் சொன்னால் நீங்கள் அனாவசியமாக மனசு வருத்தப்படுவீங்களேன்னு தான் உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன். இது தேவி தான், 100 ஆயுசு அவளுக்கு. அண்ணே, தேவி தான் வந்தாச்சு, நீங்கள் போய் தூங்குங்க அண்ணே.
ஹாய் சித்தப்பா. சித்தி எங்க?
இங்கே தான் இருக்கா சிவகாமி.
சித்தி, சித்தி, சித்தி என்ன சமைச்சிருக்கீங்க? ரொம்ப பசிக்குது. எதுவா இருந்தாலும் மாடிக்கு எடுத்துட்டு வந்துருங்க.
தேவி நில்லு. இப்ப மணி என்ன தெரியுமா?
11:40.
இதான் வீட்டுக்கு வர நேரமா?
ஏன் இதுக்கு மேல லேட்டாலாம் வீட்டுக்கு வந்திருக்கேனே?
இந்நேரத்துக்கு எங்க போயிட்டு வர?
உங்களுக்கு லேட் ஆனதுக்கு காரணம் தெரியணுமா, இல்ல எங்க போயிட்டு வரேன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா?
ரெண்டும் தான்.
நான் போய் சொன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க?
பெரியவங்க கிட்ட மரியாதை இருக்கிறவங்க போய் பேச மாட்டாங்க. உனக்கு தான் மரியாதையும் இல்லை பயமும் இல்லையே.
இந்த மனுஷங்கிட்ட எல்லாம் பேசிட்டு
தெய்வமா, அப்பா கேட்கறதுக்கு 4 வார்த்தை அனுசரணை தான் பதில் சொல்லேன். அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல என்ன குறைஞ்சா போயிடுவேன்.
நான் இதுக்கு பதில் கொடுக்கணும் சித்தப்பா? நீங்க ரெண்டு பேர் வேணா இந்த மனுஷனுக்கு பயந்துட்டு இருக்கலாம், என்னால முடியாது.
தெய்வமா, ஐயோ அவர் உங்க அப்பா.
என்ன அப்பா? பொல்லாத அப்பா. இத்தனை நாள் எங்க போனார் அப்பா? அம்மா இல்லாத குழந்தைய உங்ககிட்ட தூக்கி கொடுத்துட்டு அமெரிக்கா கிளம்பி போனார்ல. பணம் பணம் தானே இருந்தாரு. இப்ப மட்டும் என்ன திடீர்னு பொண்ணு மேல பாசம் வந்துட்டார் பேசிட்டு.
தேவி.
சிவகாமி, அவ பசிக்குதுன்னா போய் டிஃபன் எடுத்துட்டு போ. அண்ணே, அது வந்து அண்ணே, அவ குழந்தனே பாவம், ஒன்றும் தெரியாம ஏதோ உளறிட்டு போறா. நீங்க ஒன்றும் மனசு.
பேசாம இருடா. தேவி, முதல்ல நீ ஒரு பொண்ணுங்கிறத ஞாபகம் வச்சுக்க. பகல்ல நீ எங்க வேணா போலாம் வரலாம். ஆனா ராத்திரியில இப்படி கண்டபடி சுத்துறது, இந்நேரத்துக்கு மேல வீடு திரும்புறது, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை. நீயோட விட்டுரு, இல்லைன்னா உனக்கு ஆபத்தா முடியும்.
லுக் டேட், எனக்கு என்ன ஆபத்து வந்தாலும் என்னால பாத்துக்க முடியும். நீங்க அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
துப்பாக்கி வச்சிருக்கிற, அதை கட்டி மிரட்டுவேன்.
ஓ, அந்த புலி மூட்டை பார்த்திபன் எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டானா? அவனை பார்த்த உடனே உடனே போட்டு தள்ளி இருக்கணும். அவன் பிளாஷ்பேக்கை கேட்டு உருகினேன் பாரு, அது ஏன் தப்பா போச்சு? சித்தி, அப்பவே சாப்பாடு கேட்டல, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க?